என் பெயர் அர்ஜுன். எனக்கு வயது இருபத்தி ஐந்து. இது சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்பு நடந்த கதை. வேலை விஷயமாக நான் சென்னையிலிருந்து பெங்களூரு செல்ல வேண்டியிருந்தது. பேருந்தில் ஸ்லீப்பர் வசதி கொண்ட சீட் புக் செய்தேன். ஒற்றை இருக்கை கிடைக்காததால் இரட்டை இருக்கை புக் செய்தேன். மாலை நான்கு மணி. சென்னையிலிருந்து பேருந்து கிளம்பியது. என் சீட்டில் நான் ஒருவன்தான் இருந்தேன். அதுவரை யாரும் வரவில்லை. இரவு சுமார் ஏழு மணி இருக்கும். பேருந்து வேலூரில் ஒரு நிறுத்தத்தில் நின்றது. அப்போதுதான் அந்த பெண் பேருந்துக்குள் ஏறினாள். அவளுக்கு சுமார் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூணு வயது இருக்கும். ஆனால் பார்ப்பதற்கு இருபத்தி ரெண்டு வயது மதிக்கத்தக்க இளம்பெண் போல அத்தனை அழகாக இருந்தாள். அவள் உள்ளே நுழைந்ததும் பேருந்தில் இருந்தவர்களின் கண்கள் எல்லாம் அவள் பக்கமே திரும்பியது. அவள் தனியாகத்தான் வந்திருந்தாள். மெதுவாக நடந்து வந்தவள் என் இருக்கைக்கு அருகில் வந்து நின்றாள். சீட் நம்பரை சரிபார்த்துவிட்டு அங்கேயே நின்றாள். எனக்கு உள்ளுக்குள் ஒரே குசி. இவ்வளவு தூர பயணத்தில் ஒரு அழகான பெண்ணுடன் அமர்ந்து செல்வது என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? இது என்னோட சீட் தான், கொஞ்சம் என் பேக்கை மேலே வைக்கிறீங்களா என்று மென்மையான குரலில் கேட்டாள். நிச்சயமா குடுங்க என்று சொல்லி பேக்கை மேலே ஏற்றி வைத்தேன். அவள் என் அருகில் வந்து அமர்ந்தாள். உடனே தன் ஹேண்ட்பேக்கில் இருந்து போனை எடுத்து யாருக்கோ கால் செய்தாள். ஹலோ, நான் பஸ் ஏறிட்டேன், இப்பதான் கிளம்புது என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். சிறிது நேரம் எங்கள் இருவருக்கும் இடையே பேச்சில்லை. இருவரும் அவரவர் போனை பார்த்து கொண்டிருந்தோம். திடீரென அவள் என்னிடம், உங்ககிட்ட மொபைல் சார்ஜர் இருக்கா? நான் அவசரத்துல வீட்டிலேயே மறந்து வச்சுட்டேன் என கேட்டாள். நான் என் சார்ஜரை எடுத்து நீட்டினேன். அவள் போனை சார்ஜில் போட்டாள். மெதுவாக பேச்சு கொடுக்க துணிந்த நான், நீங்க எங்க போறீங்க என்று கேட்டேன். நான் பெங்களூர் போறேன். நீங்க? நானும் பெங்களூர் தான், வேலை விஷயமா போறேன் என்றேன். பிறகு பேச்சை வளர்க்கும் விதமாக, நீங்கள் பெங்களூர் தானா? அப்போ உங்களுக்கு அங்க இருக்கிற இடமெல்லாம் நல்லா தெரியுமே என்று கேட்டேன். சொந்த ஊர் பெங்களூர், பக்கத்துல ஒரு கிராமம். ஆனா படிச்சது எல்லாமே அங்கதான், அதனால ஓரளவுக்கு தெரியும் என்றாள். சரி, என் பேரு அர்ஜுன் என்று அறிமுகப்படுத்தி கொண்டேன். என் பேரு ரம்யா என்றாள். ரொம்ப அழகான பேரு என்றேன். அவள் புன்னகைத்தாள். நீங்க என்ன வேலை செய்கிறீங்க அர்ஜுன் என கேட்டாள். நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருக்கேன். நீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப், அப்புறம் ஒரு பியூட்டி பார்லரும் ரன் பண்றேன் என்றாள். அவளை பார்த்தால் அப்படி தெரியவில்லை. குறும்புத்தனமாக நான் கேட்டேன், உங்க வயசு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவள் சிரித்துக்கொண்டே, பெண்களோட வயசை கேட்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா என்றாள். தெரியும், ஆனா உங்களை பார்த்தா ஒரு கல்லூரி பெண் மாதிரி இருக்கீங்க, அதான் கேட்டேன் என்றேன். ஐயோ இல்லப்பா, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கு முப்பத்தி மூணு வயசு ஆகுது, ஆனா உங்களை பார்த்தா ரொம்ப இளமையா தெரியுறீங்க என்றாள் ரம்யா. உங்களுக்கு முப்பத்தி மூணு வயசுன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, இருபத்தி மூணு வயசு பொண்ணு மாதிரி தான் இருக்கீங்க என்றேன். உடனே அவள் விளையாட்டாக, சரி சரி, இது வரைக்கும் எத்தனை பொண்ணுங்க கிட்ட இப்படி பண்ணிருக்கீங்க என கேட்டாள். நிஜமா சொல்றேன், இப்பதான் முதல் முதலா இப்படி ஒரு அழகான பெண்ணை பார்க்கிறேன், அதான் என் மனசுல பட்டதை சொன்னேன் என்றேன். போதும் போதும், ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க, எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு என்று சிரித்தாள். பேசிக்கொண்டே இருக்கையில் இரவு ஒன்பது மணி அளவில் பேருந்து ஒரு ஹோட்டலில் நின்றது. நாங்கள் இருவரும் ஒன்றாக சென்று உணவு சாப்பிட்டோம். அந்த நேரத்தில் எங்களுக்குள் நல்ல நட்பு ஏற்பட்டிருந்தது. சாப்பிட்டு முடித்ததும் நாங்கள் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன் இங்கே இருங்க என்றாள். எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பீங்களா என்று கிண்டலாக கேட்டேன். அவருக்கு கவலையா இருக்கும்ல, அதான் என்று கிளம்பினேன். ஏன் ரம்யா, இங்கேயே பேசுங்களேன், என்கிட்ட என்ன தயக்கம் என்றேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லிவிட்டு என் முன்னாலேயே பேசினாள். ஹலோ, சாப்பிட்டாச்சு, பஸ் இப்பதான் ஹோட்டல்ல நிக்குது, நீங்க சாப்பிட்டீங்களா என நலம் விசாரித்துவிட்டு போனை வைத்தாள். மீண்டும் பேருந்துக்குள் வந்து அமர்ந்தோம். இப்போது ரம்யா என்னிடம் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா என கேட்டாள். இல்லைங்க, நான் இன்னும் சின்ன பையன் என்று சிரித்தேன். வேலைக்கு போறீங்க, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, இருபத்தஞ்சு வயசு ஆகியும் இன்னும் சின்ன பையனா? கல்யாண பேச்சை எடுத்தா நான் சின்ன பையன்தான் என்றேன். சரி, அப்போ கண்டிப்பா கேர்ள் ஃப்ரெண்ட் இருப்பாங்களே, பார்க்க ஹேண்ட்ஸமா வேற இருக்கீங்க என்றாள். இருந்தாங்க, ஆனா பிரேக்கப் ஆகிடுச்சு, இப்போ நான் சிங்கிள் தான், உங்களை போல ஒருத்தரை தேடிட்டு இருக்கேன் என்றேன் மெதுவாக. என்னை மாதிரினா அவ்வளவு பிடிச்சிருக்கா என்ன என்று அவள் கண்களை சுருக்கி கேட்டாள். பிடிச்சிருக்கான்னு கேட்கிறதை விட உங்க அழகு என்னை கவர்ந்துருச்சுன்னு சொல்லலாம் என்றேன். போதும், நான் அவ்வளவு ஒன்னும் அழகில்லை என்று அவள் வெட்கப்பட்டாள். இப்படியாக எங்களுடைய பேச்சு நீண்டு கொண்டே போனது. அதற்குள் நள்ளிரவு நெருங்கி இருந்தது. நேரம் செல்ல செல்ல குளிரும் அதிகமாக தொடங்கியது. ரம்யா தன் பையிலிருந்து ஒரு மெல்லிய போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு தூங்கத் தொடங்கினாள். நான் தூக்கம் வராமல் மொபைல் பார்த்து கொண்டிருந்தேன். ஏசி குளிர் என் எலும்பு வரை ஊடுருவியது. குளிர் தாங்க முடியாமல் என் உடல் நடுங்கியது. பற்கள் கிட்டும் சத்தம் கேட்டு ரம்யா கண் விழித்தாள். என்ன ஆச்சு அர்ஜுன், ஏன் இப்படி நடுங்குறீங்க? போர்வை ஏதாச்சும் எடுத்து போர்த்திக்கோங்க என்றாள் அக்கறையுடன். இல்ல ரம்யா, நான் அவசரத்துல போர்வை எதுவும் எடுத்துட்டு வரல என்றேன் நடுக்கமான குரலில். இப்படியே நடுங்கிக்கிட்டு இருந்தா உடம்புக்கு ஏதாவது ஆகிடும். உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைனா இந்த போர்வைக்குள்ளேயே வந்துடுங்க, இது ரெண்டு பேர் போத்துற அளவுக்கு பெரியதுதான் என்று தயக்கத்துடன் அழைத்தாள். நான் முதலில் மறுத்தேன். ஆனால் குளிரின் உக்கிரம் என்னை அவள் பக்கம் இழுத்தது. மெதுவாக அவளது போர்வைக்குள் தஞ்சம் புகுந்தேன். அவளது உடல் சூடு அந்த போர்வைக்குள் பரவியது. ஒரு கதகதப்பை தந்தது. ரம்யா உறங்கிவிட்டாள். ஆனால் எனக்கு தூக்கம் வரவில்லை. தூக்கத்தின் மயக்கத்தில் அவள் மெல்ல நகர்ந்து என் அருகில் வந்து படுத்தாள். அவளது நறுமணம் எனக்குள் ஏதோ ஒரு மாற்றத்தை உண்டாக்கியது. சிறிது நேரத்தில் அவள் கண் விழித்து பார்த்தாள். நான் தூங்குவது போல நடித்தேன். என்ன அர்ஜுன், தூக்கம் வரலையா என்று மெல்ல கேட்டாள். நேரம் நள்ளிரவு பன்னெண்டு முப்பது ஆகியிருந்தது. ஆமாம், சுத்தமா தூக்கம் வரல என்றேன். இன்னும் முழு இரவும் பாக்கி இருக்கு. பெங்களூர் போக காலையில பத்து மணி ஆகிடும். அது வரைக்கும் என்ன பண்றது என்றவள், உங்க போன்ல ஏதாவது நல்ல படம் இருந்தா போடுங்க, பார்த்துட்டே தூங்கலாம் என்றாள். நான் வேண்டுமென்றே ஒரு ஹாலிவுட் காதல் திரைப்படத்தை போட்டேன். போர்வைக்குள் நெருக்கமாக அமர்ந்து அந்த படத்தை பார்க்க தொடங்கினோம். படத்தில் உணர்ச்சிகரமான காட்சிகள் வரும்போது அவளது கவனம் அதில் முழுமையாக பதிந்திருந்தது. அந்த நேரத்தில் அவளது சேலை தலைப்பு விலகியதை அவள் கவனிக்கவில்லை. படத்தின் போக்கும் ரம்யாவின் நெருக்கமும் என் உணர்ச்சிகளை தூண்டின. அவள் என் பக்கம் திரும்பினாள். நான் அவளையே பார்த்து கொண்டிருப்பதை உணர்ந்து சட்டென தன் சேலையை சரி செய்தாள். என்ன அர்ஜுன், படத்தை பார்க்காம என்ன இப்படி பார்க்கிறீங்க என்று லேசான சிரிப்புடன் கேட்டாள். படத்தை விட அழகான ஒன்றை நான் பக்கத்திலேயே பார்க்கிறேன் என்றேன் துணிச்சலாக. நீங்க இன்னும் சின்ன பையன் அர்ஜுன், இங்க அங்கெல்லாம் பார்க்க கூடாது என்று கிண்டலாக சொன்னாள். நான் சின்னவனா இல்ல பெரியவனான்னு பழகி பார்த்தாதான் தெரியும் என்று சொல்லிக்கொண்டே அவள் கையை மெதுவாக பிடித்தேன். அவள் கையை எடுக்கவில்லை.
படத்தில் வந்த அந்த நெருக்கமான காட்சிகள் அவளையும் ஏதோ செய்திருக்க வேண்டும். அவளது கண்களில் ஒரு மயக்கம் தெரிந்தது. நான் அவளது கையை மென்மையாக அழுத்தத் தொடங்கினேன். யாராவது பார்க்க போறாங்க அர்ஜுன், கையை விடுங்க என்றாள். ஆனால் அவளது குரலில் தடுப்பு இல்லை, ஒரு விதமான அழைப்பு இருந்தது. யாரும் பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் தூங்கிட்டாங்க என்று கூறிவிட்டு அவளது கை விரல்களை கோர்த்து கொண்டேன். இனி இந்த கையை நான் விடமாட்டேன் என்றேன். ஓஹோ, அப்படியா? உங்களால என்ன செய்ய முடியும்னு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம் என்று சவால் விடுவது போல அவள் கண் சிமிட்டினாள். அதற்கு மேல் என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த போர்வைக்குள் அவளது இதழ்களை தேடினேன். அன்று இரவு முழுவதும் அந்த பேருந்து பயணம் ஒரு மாயாஜால உலகமாக மாறியது. சுமார் நான்கு மணி நேரம் நாங்கள் உலகத்தையே மறந்து அந்த இன்பத்தில் திளைத்தோம். அதிகாலை ஐந்து மணி அளவில் பேருந்தின் ஆட்கள் நடமாட்டம் தெரிய தொடங்கியதும் நாங்கள் சற்று தள்ளி அமர்ந்து கொண்டோம். ரம்யாவின் முகத்தில் ஒரு திருப்தியும் தேஜஸும் தெரிந்தது. அர்ஜுன், இன்னைக்கு என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டீங்க. எனக்கு இன்னும் உங்களோட நேரம் செலவிடணும் போல இருக்கு என்றாள் ரகசியமாக. பெங்களூர் போனதும் நாம இதை தொடரலாம் ரம்யா, நான் ஏற்கனவே ஒரு ஹோட்டல் புக் செஞ்சிருக்கேன் என்றேன். காலை பத்து மணிக்கு பெங்களூர் சென்றடைந்தோம். அவள் தன் வீட்டை பற்றி யோசிக்காமல் அந்த நாள் முழுவதும் என்னுடன் ஹோட்டலில் கழித்தாள். ஒரு பகல் மற்றும் ஒரு முழு இரவு. நாங்கள் இருவரும் மட்டுமே அந்த உலகத்தில் இருந்தோம். மறுநாள் காலை அவள் தன் வீட்டுக்கு கிளம்பினாள். அதன் பிறகு நாங்கள் மீண்டும் சந்தித்துக் கொள்ளவில்லை. ஆனால் அந்த பேருந்து பயணமும் ரம்யாவின் நினைவுகளும் என்றும் என் மனதில் பசுமையாக இருக்கும். ரம்யா விடைபெற்று சென்ற பிறகு பெங்களூரில் அந்த ஹோட்டல் அறை எனக்கு வெறிச்சோடி போனது போலிருந்தது. அவளது சிரிப்பும் அந்த பயணத்தின் நினைவுகளும் என் மனதை விட்டு நீங்கவில்லை. அவளது போன் நம்பர் என்னிடம் இருந்தது. ஆனால் அவளுக்கு தொந்தரவு கொடுக்க வேண்டாம் என்று நானே என்னை கட்டுப்படுத்திக் கொண்டேன். சுமார் இரண்டு மாதங்கள் கடந்தன. நான் என் வேலையில் மும்முரமாக இருந்தேன். ஒரு நாள் மாலை பெங்களூரின் புகழ்பெற்ற ஒரு மாலில் நான் பொருட்கள் வாங்கி கொண்டிருந்த போது தூரத்தில் ஒரு பழக்கப்பட்ட முகம் தெரிந்தது. அது ரம்யா. ஆனால் அவள் தனியாக இல்லை. அவளுடன் ஒரு முதியவர் மற்றும் சுமார் ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் இருந்தான். அவளை பார்த்ததும் என் இதயம் வேகமாக துடித்தது. அவளிடம் சென்று பேசலாமா வேண்டாமா என்று தயங்கியபடி அருகில் சென்றேன். அவள் என்னை பார்த்து விட்டாள். ஒரு நிமிடம் அவள் கண்கள் விரிந்தன. அதில் ஒருவிதமான பயமும் தயக்கமும் தெரிந்தது. ஆனால் அடுத்த நொடியே அதை மறைத்து கொண்டு இயல்பாக சிரித்தாள். அர்ஜுன், எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். நான் நலமா இருக்கேன் ரம்யா, நீங்க என்று இழுத்தேன். அவள் தன் பக்கத்தில் இருந்த சிறுவனை அறிமுகப்படுத்தினாள். இது என் பையன் கவின், இது என் மாமனார். எனக்கு தூக்கி வாரி போட்டது. பேருந்தில் அவள் என்னிடம் சொன்னபோது அவளுக்கு குழந்தைகள் இருப்பதாக சொல்லவே இல்லை. தான் ஒரு ஹவுஸ்வைஃப் என்று மட்டுமே சொன்னாள். அந்த சிறுவன் அவளை அம்மா என்று அழைத்த போதுதான் அவள் என்னிடம் ஒரு பெரிய உண்மையை மறைத்திருப்பது புரிந்தது. சிறிது நேரம் கழித்து அவள் தன் மாமனாரையும் பையனையும் ஒரு ஐஸ்கிரீம் கடையில் உட்கார வைத்துவிட்டு என்னிடம் தனியாக பேச வந்தாள். சாரி அர்ஜுன், அன்னைக்கு பஸ்ல நான் உங்ககிட்ட என் பையனை பத்தி சொல்லல. என் வாழ்க்கையில இருக்கிற சில கவலைகளை மறக்கத்தான் நான் அந்த பயணத்தை ஒரு விடுமுறை மாதிரி நினைச்சு அனுபவிச்சேன் என்றாள் மெல்லிய குரலில். உங்க கணவர் என்று கேட்டேன். அவள் கண்கள் கலங்கின. அவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு விபத்துல இறந்துட்டாருப்பா. நான் என் மாமனார் மாமியார் கூட தான் இருக்கிறேன். அவங்க என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா ஒரு பெண்ணா என் மனசுக்குள்ள இருந்த தனிமையும் ஏக்கமும் தான் அன்னைக்கு உங்களை நோக்கி என்னை இழுத்தது. அவள் சொன்னதை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். அவள் ஒரு சுமங்கலி போலத்தான் அன்று வேடமிட்டு இருந்தாள். ஆனால் உண்மையில் அவள் ஒரு தனிமை போராளி. அந்த பேருந்து பயணம் அவளுக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்கிறது. ரம்யா, நான் உங்களை தப்பா நினைக்கல. ஆனா ஏன் என்கிட்ட உண்மையை சொல்லல? சொல்லி இருந்தா அன்னைக்கு நாம அவ்வளவு இயல்பா பழகி இருக்க மாட்டோம் அர்ஜுன். அந்த ஒரு நாள் நான் பழைய ரம்யாவா வாழ நினைச்சேன். அந்த நினைவுகள் மட்டும் போதும். நாம இதோட பிரிஞ்சிடுறது தான் எல்லோருக்கும் நல்லது என்று சொல்லிவிட்டு அவள் தன் பையனை தூக்கி கொண்டு கூட்டத்தில் மறைந்தாள். நான் அங்கேயே சிலையாக நின்றேன். சில பயணங்கள் முடிவடைவதே இல்லை. அவை ரகசியங்களாகவும் நினைவுகளாகவும் நம் மனதில் ஏதோ ஒரு மூலையில் தங்கிவிடுகின்றன. மாலில் ரம்யாவை சந்தித்த அந்த நிமிடம் முதல் என் தூக்கம் தொலைந்து போனது. அவள் சொன்ன அந்த உண்மை, அவள் ஒரு விதவை என்பதும் ஒரு குழந்தைக்கு தாய் என்பதும் என் மனதை ஏனோ பாரமாக்கியது. அவள் மேல் எனக்கு இருந்த அந்த ஈர்ப்பு இப்போது ஒருவிதமான மரியாதையாகவும் பரிதாபமாகவும் மாறியிருந்தது. அவள் இதோடு முடித்து கொள்வோம் என்று சொன்னாலும் என் கை தானாகவே மொபைலில் அவள் எண்ணை தேடியது. பல முறை டயல் செய்ய போய் பின்வாங்கினேன். நான்காவது நாள் இரவு எதிர்பாராத விதமாக என் போன் ஒலித்தது. திரையில் ரம்யா என்று பெயர் மின்னியது. படபடப்புடன் போனை எடுத்தேன். ஹலோ ரம்யா. அப்பால் அமைதி நிலவியது. லேசான விசும்பல் சத்தம் மட்டும் கேட்டது. அர்ஜுன், என்னால முடியல. உங்களை சந்திச்சதுல இருந்து மனசு ரொம்ப பாரமா இருக்கு என்று அழுதுவிட்டாள். ரம்யா, அமைதியா இருங்க. என்ன ஆச்சு, ஏன் அழறீங்க என்று பதறினேன். அன்னைக்கு மால்ல உங்களை அப்படி கடினமா பேசி அனுப்பிட்டேன். ஆனா நிஜம் என்னன்னா என் வாழ்க்கையில கிடைச்ச அந்த ஒரு நாள் சந்தோஷத்தை என்னால மறக்க முடியல. இங்க வீட்டுக்குள்ள நான் ஒரு இயந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கேன். மருமகளா அம்மாவா என் கடமைகளை சரியா செய்கிறேன். ஆனா ரம்யாவா நான் செத்துட்டேன் அர்ஜுன் என்றாள் தேம்பலுடன். அவள் சொல்வதை கேட்க எனக்கு சங்கடமாக இருந்தது. ரம்யா, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க. நாளைக்கு நான் ஊருக்கு போறேன். என் பையனை மாமனார் வீட்டுல விட்டுட்டு பார்லர் விஷயமா ஒரு நாள் மட்டும் மைசூர் போகணும். உங்களால வர முடியுமா? நம்ம உறவுக்காக இல்லைனாலும் எனக்காக ஒரு நண்பனா வர முடியுமா என கேட்டாள். அடுத்த நாள் காலை நான் மைசூர் செல்லும் சாலையில் காத்திருந்தேன். ரம்யா அவளது காரில் வந்தாள். அன்று அவளிடம் அந்த பேருந்து பயணத்தில் பார்த்த அதே துள்ளல் இல்லை. மாறாக ஒரு முதிர்ச்சியும் சோகமும் கலந்திருந்தது. மைசூர் செல்லும் வழியில் ஒரு அமைதியான காஃபி ஷாப்பில் அமர்ந்தோம். அர்ஜுன், நீங்க நினைக்கலாம் நான் ஒரு தப்பானவள்னு. ஆனா ஒரு பெண்ணோட தனிமை எவ்வளவு கொடியதுன்னு அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அன்னைக்கு பஸ்ல உங்களை சந்திச்சது ஏதோ ஒரு தற்செயல்னு நான் நினைக்கல என்று என் கைகளை பற்றி கொண்டாள். ரம்யா, உங்களை நான் தப்பா நினைக்கவே மாட்டேன். உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் தான் நான் விரும்புறேன் என்றேன். அவள் என் கண்களை ஊடுருவி பார்த்தாள். அந்த வாழ்க்கை உங்களோட இருந்தா? நான் திடுக்கிட்டு போனேன். இருபத்தஞ்சு வயசான எனக்கு முப்பத்தி மூணு வயதான ஒரு குழந்தையுடைய தாய் விடுத்த அந்த வேண்டுகோள் என்னை நிலை குலைய வைத்தது. என் குடும்பம், சமூகம், என் எதிர்காலம் என ஆயிரம் கேள்விகள் என் முன் நின்றன. யோசிச்சு சொல்லுங்க அர்ஜுன், எனக்கு அவசரம் இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த மைசூர் பயணம் நமக்கானது மட்டும்தான் என்று சொல்லிவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தாள். அன்று மைசூரின் அழகிய சூழலில் நாங்கள் நேரத்தை செலவிட்டாலும் என் மனதில் ஒரு பெரிய போர் நடந்து கொண்டிருந்தது. சமூக கட்டுப்பாடுகளை உடைத்து அவளது கரங்களை பற்றி கொள்வதா, அல்லது இதுவும் ஒரு தற்காலிக ஆறுதல் என்று விலகி செல்வதா?
இரவு மைசூரில் தங்குவதற்காக ஒரு காட்டேஜுக்கு சென்றோம். அங்கே நிலவிய அமைதி ஏதோ ஒரு பெரிய மாற்றத்திற்கு தயாராவது போல இருந்தது. காட்டேஜின் பால்கனியில் மைசூர் குளிரில் இருவரும் நின்றிருந்தோம். ரம்யா என் தோள் மேல் தலை சாய்த்து தூரத்தில் தெரிந்த சாமுண்டி மலையின் விளக்குகளை பார்த்து கொண்டிருந்தாள். அர்ஜுன், நீங்க இன்னும் அமைதியாவே இருக்கீங்க. என் கேள்வி உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துதா என்று மெல்ல கேட்டாள். நான் அவளது கைகளை இறுக பற்றினேன். இல்ல ரம்யா, கஷ்டம் இல்ல. ஆனா ஒரு பெரிய பொறுப்பு. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா நம்ம ரெண்டு பேரோட வயசு வித்தியாசம், உங்க குடும்பம், உங்க பையன் கவின், இதையெல்லாம் தாண்டி உலகம் நம்மை நிம்மதியா வாழ விடுமாங்கிறது தான் என் யோசனை. ரம்யா நிமிர்ந்து என் கண்களை பார்த்தாள். உலகத்துக்காக வாழ்ந்து நான் எதையும் சாதிக்கல அர்ஜுன். இத்தனை வருஷம் மற்றவங்களுக்காகவே வாழ்ந்துட்டேன். என் பையன் கவினுக்கு ஒரு நல்ல அப்பாவா, எனக்கு ஒரு துணையா உங்களை என்னால பார்க்க முடியுது. உங்களுக்கு அந்த தைரியம் இருந்தா மட்டும் போதும். அன்று இரவு நாங்கள் நீண்ட நேரம் பேசினோம். அது வெறும் உடல் சார்ந்த ஈர்ப்பு மட்டுமல்ல, இரண்டு மனங்களுக்கு இடையேயான ஆழமான புரிதலாக மாறியது. அவளது முதிர்ச்சியும் என் மீதான நம்பிக்கையும் என்னை ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க வைத்தது. ரம்யா, நான் தயார். ஆனா எனக்கு ஒரு நிபந்தனை. நாம ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ வேண்டாம். உங்க மாமனார் கிட்ட நான் முறைப்படி வந்து பெண் கேட்கிறேன். அவர் சம்மதத்தோட உங்களை நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் என்றேன் உறுதியாக. என் பேச்சை கேட்டு ரம்யா கண் கலங்கினாள். என்னை அணைத்து கொண்டவள், இதைவிட ஒரு பெண்ணுக்கு வேற என்ன பெருமை வேணும்? நீங்க வயசுல சின்னவரா இருக்கலாம் அர்ஜுன், ஆனா மனசளவுல ரொம்ப பெரியவர் என்றாள். அடுத்த வாரம் நான் ரம்யாவின் வீட்டுக்கு சென்றேன். அவளது மாமனாரிடம் என் காதலையும் ரம்யாவை பார்த்து கொள்ளும் என் விருப்பத்தையும் சொன்னபோது அந்த வீடு ஒரு நிமிடம் ஸ்தம்பித்தது. ஆனால் அவர் ஒரு தீர்க்கதரிசியைப் போல பேசினார். என் பையன் போனதுல இருந்து இந்த வீடு இருட்டாதான் இருக்கு தம்பி. ரம்யா ஒரு மருமகளா இல்ல, என் பொண்ணா இங்க இருக்கா. அவளோட தனிமை எனக்கும் தெரியும். அவளை நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்று சொல்லி எங்கள் கைகளை சேர்த்து வைத்தார். சில மாதங்களுக்கு பிறகு மிக எளிமையான முறையில் எங்கள் திருமணம் நடந்தது. அந்த பேருந்து பயணத்தில் ஒரு அந்நிய பெண்ணாக அறிமுகமான ரம்யா இன்று என் வாழ்வின் சரி பாதியாக, என் குழந்தைக்கு தாயாக, என் வீட்டில் மகாலட்சுமியாக இருக்கிறாள். பயணங்கள் எப்போதும் முடிவதில்லை. சில பயணங்கள் நம்மை சரியான இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கின்றன. சென்னை டு பெங்களூர் அந்த பேருந்து பயணம் என் வாழ்க்கை பயணத்தையே மாற்றிவிட்டது. திருமணம் முடிந்து சில மாதங்கள் ஓடிவிட்டன. ரம்யாவும் நானும் பெங்களூரில் ஒரு புதிய வீட்டில் எங்கள் வாழ்க்கையை தொடங்கினோம். கவின் இப்போது என்னை அப்பா என்று அழைக்கத் தொடங்கியிருந்தான். அந்த சின்னஞ்சிறு வாயால் அவன் என்னை அப்பா என்று அழைக்கும் போது என் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத நெகிழ்ச்சி உண்டாகும். ஆனால் வாழ்க்கை எப்போதும் பூப்பாதையாக இருப்பதில்லை. சமூகமும் சில உறவினர்களும் அவ்வப்போது முணுமுணுக்கத் தொடங்கினர். இருபத்தஞ்சு வயசு பையன் ஒரு குழந்தையுடைய பெண்ணை கட்டிக்கிட்டானே, இவனுக்கு என்ன தலையெழுத்தா என்ற பேச்சுக்கள் என் காதுகளையும் எட்டின. ரம்யா இதை கேட்டு பல இரவுகள் அழுது கொண்டிருந்தாள். அர்ஜுன், என் மேல இருக்கிற காதலால நீங்க இவ்வளவு பழியையும் சுமக்கணுமா? நாம தப்பான முடிவெடுத்துட்டோம்னு எனக்கு பயமா இருக்கு என்று ஒரு நாள் உடைந்து போனாள். அவள் கைகளை பிடித்து நான் சொன்னேன், ரம்யா, அன்னைக்கு பஸ்ல நாம எப்படி ஒருத்தரை ஒருத்தர் அடையாளம் கண்டுகிட்டோமோ அதே உண்மைதான் இப்பவும். உலகம் பேசும், அப்புறம் அமைதியாகும். ஆனா நாம ஒன்னா இருந்தா எதையும் ஜெயிக்கலாம். அப்போதுதான் அந்த செய்தி வந்தது. என் அலுவலகத்தில் இருந்து எனக்கு லண்டனில் பணிபுரிய ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. இது எங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு திருப்பம். ரம்யா, நாம எல்லோரும் லண்டன் போறோம். அங்க புது இடத்துல யாருடைய தொந்தரவும் இல்லாம நம்ம மூணு பேர் மட்டும் ஒரு அழகான வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம் என்றேன். ரம்யா கண்கள் விரிய என்னை பார்த்தாள். அதுவரை அந்த வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த அவளுக்கு இது ஒரு புதிய சுதந்திரமாக தெரிந்தது. விமானம் ஏறும் நாளில் ரம்யாவின் மாமனார் எங்களை வழியனுப்ப வந்திருந்தார். அவர் என் கைகளை பிடித்து, தம்பி, என் பொண்ணையும் பேரனையும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அவளை அன்னைக்கு பஸ்ல பார்த்த அதே ரம்யாவா எப்போதும் சந்தோஷமா வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியும் என்றார் கண்கள் கலங்க. விமானம் மேகங்களுக்கு இடையே பறக்க தொடங்கிய போது ரம்யா என் தோளில் சாய்ந்து கொண்டாள். கவின் ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுன், அந்த பஸ் டிராவல் மட்டும் நடக்கலனா இன்னைக்கு நான் எங்கிருப்பேன்னு நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு என்று மெல்ல சொன்னாள். நான் அவளது நெற்றியில் முத்தமிட்டு, அது வெறும் பஸ் டிராவல் இல்ல ரம்யா, அது விதி போட்ட முடிச்சு. அந்த முடிச்சு என்னைக்கும் அவிழாது என்றேன். புதிய தேசம், புதிய காற்று, புதிய கனவுகள் எங்களை வரவேற்க காத்திருந்தன. எங்கள் காதல் பயணம் இப்போது ஏழு கடல்களையும் தாண்டி தொடர்ந்தது. லண்டனின் குளிரும் அந்நிய சூழலும் ஆரம்பத்தில் சற்று சவாலாக இருந்தாலும் ரம்யாவும் நானும் ஒருவருக்கொருவர் துணையாக நின்று அதை எதிர்கொண்டோம். அங்கே யாருக்கும் எங்களை பற்றி தெரியாது. யாரும் எங்களை குறை கூறப் போவதில்லை. அந்த சுதந்திரம் ரம்யாவுக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்தது. அவள் சும்மா இருக்க விரும்பவில்லை. அர்ஜுன், நான் இங்க ஒரு சின்னதா பியூட்டி பார்லர் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச கலையை ஏன் இங்க பயன்படுத்தக்கூடாது என்று கேட்டாள். அவளது ஆர்வத்தை நான் தடுத்ததே இல்லை. சிறிய அளவில் அவள் தொடங்கிய ரம்யாஸ் மேக் ஓவர் குறுகிய காலத்திலேயே அந்த பகுதியில் மிகவும் பிரபலமானது. அவள் ஒரு பிஸியான தொழில் முனைவோராக மாறியதை பார்க்க எனக்கு பெருமையாக இருந்தது. கவின் அங்கே இருந்த ஒரு சர்வதேச பள்ளியில் சேர்ந்து சரளமாக ஆங்கிலம் பேச தொடங்கியிருந்தான். ஒரு நாள் இரவு லண்டன் தேம்ஸ் நதிக்கரையில் நாங்கள் நடந்து கொண்டிருந்தோம். அப்போது ரம்யா என் கையை அழுத்தி பிடித்து நின்றாள். என்ன ஆச்சு ரம்யா என்று கேட்டேன். அவள் என் கையை எடுத்து தன் வயிற்றில் மேல் வைத்தாள். அர்ஜுன், கவினுக்கு ஒரு தம்பி அல்லது தங்கை வரப்போறாங்க, நம்ம காதலோட அடையாளம் என்று சொல்லி நெகிழ்ச்சியில் அழுதாள். அந்த நிமிடம் நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஒரு அழகான குடும்பம், அன்பான மனைவி, முன்னேற்றமான வேலை என எல்லாம் எனக்கு கிடைத்திருந்தது. அந்த பழைய பேருந்து பயணம் நினைவுக்கு வந்தது. வெறும் சார்ஜர் கேட்ட ஒரு பெண் இன்று என் உலகத்தையே மாற்றிவிட்டாள். மாதங்கள் உருண்டோடின. ரம்யாவுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு யாழினி என்று பெயரிட்டோம். கவின் தன் தங்கையை தூக்கி கொண்டு வீடெல்லாம் ஓடி திரிந்தான். ஒரு வருடம் கழித்து விடுமுறைக்காக நாங்கள் மீண்டும் இந்தியாவிற்கு சென்றோம். ரம்யாவின் மாமனார் வீட்டிற்கு சென்றபோது அவர் யாழினியை தூக்கி கொஞ்சி மகிழ்ந்தார். தம்பி அர்ஜுன், நீ சொன்னதை செஞ்சு காட்டிட்ட. என் பொண்ணு முகத்துல இப்போ இருக்கிற இந்த தெளிவும் சந்தோஷமும் தான் எனக்கு வேணும் என்றார். அன்று இரவு ரம்யாவும் நானும் மொட்டை மாடியில் நிலவை பார்த்தபடி அமர்ந்திருந்தோம். அர்ஜுன், வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாங்க. ஆனா என் வாழ்க்கை ஒரு அழகான பயணம். அந்த பயணத்துல நீங்க தான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் என்றாள் ரம்யா. நான் அவளை அணைத்து கொண்டேன். நம்ம பயணம் இன்னும் முடியல ரம்யா.
இது இனிமேதான் ஆரம்பமாகுது. இன்னும் நிறைய இடங்கள், நிறைய நினைவுகள் நாம சேகரிக்கணும். வானில் நட்சத்திரங்கள் மின்ன கொண்டிருக்க இரண்டு மனங்களின் சங்கமம் ஒரு புதிய அத்தியாயத்தை நோக்கி தொடர்ந்தது. இந்தியாவிற்கு வந்திருந்த அந்த விடுமுறை நாட்கள் மிக வேகமாக ஓடின. ரம்யாவின் மாமனார் வீட்டில் தங்கியிருந்த போது ரம்யாவின் பழைய தோழிகள் மற்றும் உறவினர்கள் அவளை பார்க்க வந்தனர். ஒரு காலத்தில் அவளை பரிதாபமாக பார்த்த அதே கண்கள் இன்று அவளது தன்னம்பிக்கையையும் செழிப்பையும் பார்த்து வியந்தன. ஒரு நாள் மாலை ரம்யா என்னிடம் ஒரு கோரிக்கையை வைத்தாள். அர்ஜுன், நாம லண்டன் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணலாமா? நாம முதல் முதலா சந்திச்ச அந்த பேருந்து பயணம், அதே தடத்தில் அதே நேரத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரலாம்னு தோணுது. கவின் மற்றும் யாழினியோட அந்த நினைவுகளை ஒரு முறை புதுப்பிச்சுக்க ஆசைப்படுறேன் என்றாள். எனக்கும் அது ஒரு நல்ல யோசனையாக தோன்றியது. வேலூர் வழியாக செல்லும் அதே இரவு நேர ஸ்லீப்பர் பேருந்தில் மீண்டும் டிக்கெட் புக் செய்தோம். ஆனால் இந்த முறை நாங்கள் நான்கு பேர். பேருந்து நிலையத்திற்கு சென்றபோது அதே பரபரப்பு, அதே சத்தம். நாங்கள் அதே போன்ற ஒரு இரட்டை இருக்கையில் அமர்ந்தோம். பேருந்து நகரத் தொடங்கியதும் ரம்யா என் தோளில் சாய்ந்து கொண்டாள். ஞாபகம் இருக்கா அர்ஜுன், அன்னைக்கு நான் உங்ககிட்ட சார்ஜர் கேட்டது என்று சிரித்தாள். மறக்க முடியுமா ரம்யா? அந்த ஒரு சார்ஜர் தான் என் வாழ்க்கையே ரீசார்ஜ் பண்ணுச்சு என்று நான் கிண்டலாக சொன்னேன். பேருந்து நள்ளிரவில் அதே ஹோட்டலில் நின்றது. நாங்கள் இறங்கி சென்று அதே மேஜையில் அமர்ந்து சாப்பிட்டோம். அப்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. அந்த ஹோட்டலில் வேலை செய்யும் ஒரு பெரியவர் எங்களை உற்று பார்த்தார். அவர் அருகில் வந்து, தம்பி, நீங்க ரெண்டு பேரும் சில வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இங்கே வந்திருக்கீங்க தானே? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த அந்த துள்ளல் இன்னும் என் கண்ணுல இருக்கு. இப்போ கையில் ரெண்டு குழந்தைகளோட பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு என்றார். அவர் சொன்னதை கேட்டு நாங்கள் இருவரும் நெகிழ்ந்து போனோம். ஒரு அந்நியருக்கு கூட எங்கள் காதல் இவ்வளவு அழகாக தெரிந்திருக்கிறது என்பது ஆச்சரியமாக இருந்தது. மீண்டும் பேருந்தில் ஏறி அமர்ந்தபோது ரம்யா என்னிடம் ஒரு ரகசியத்தை சொன்னாள். அர்ஜுன், அன்னைக்கு பஸ்ல நான் சார்ஜர் கேட்டது நிஜம்தான். ஆனா என் பையில் இன்னொரு சார்ஜர் இருந்தது. உங்ககிட்ட பேச ஒரு காரணம் வேணும்னு தான் நான் அப்படி பொய் சொன்னேன். நான் அதிர்ச்சியுடன் அவளை பார்த்தேன். என்னது, அப்போ அன்னைக்கே நீங்க என்னை பிளான் பண்ணி தான் மடக்குனீங்களா என்று சிரித்தபடி கேட்டேன். பிளான் இல்ல அர்ஜுன், அது ஒரு ஈர்ப்பு. உங்களை பார்த்த உடனே இவர்கிட்ட பேசணும்னு தோணுச்சு. கடவுள் எனக்கு கொடுத்த கடைசி வாய்ப்பு இதுன்னு என் மனசு சொல்லுச்சு என்று என் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டாள். விடியற் காலையில் பெங்களூரு வந்து சேர்ந்தோம். ஆனால் இந்த முறை நாங்கள் ஹோட்டலுக்கு செல்லவில்லை, எங்கள் சொந்த வீட்டிற்கு சென்றோம். அந்த பயணம் எங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைத்தது. காதல் என்பது வெறும் உணர்ச்சி மட்டுமல்ல, அது நாம் எடுக்கும் துணிச்சலான முடிவுகளிலும் இருக்கிறது. லண்டன் திரும்பும் விமானத்தில் அமர்ந்தபோது ரம்யா தன் டைரியில் ஏதோ எழுதி கொண்டிருந்தாள். என்ன எழுதுறீங்க என்று கேட்டேன். நம்ம கதையைத்தான் அர்ஜுன். ஒரு சார்ஜரில் தொடங்கிய காதல்னு தலைப்பு வச்சிருக்கேன். இதை படிக்கிற யாருக்காவது வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு புது நம்பிக்கை கிடைக்கும்ல என்றாள் புன்னகையுடன். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.